சீட்டுக்காக இன்னொரு கட்சியுடன் கையேந்தும் நிலை என்று தமிழ்நாடு CONGRESS கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சுக்கு அது அவரின் ஆசை என்று திமுகவின் ஆர் எஸ் பாரதி பதிலடி கொடுத்த நிலையில் திமுகவோடு இணக்கமாகவே இருக்கிறோம் என்று தற்போது செல்வ பெருந்தகை விளக்கம் கொடுத்துள்ளார். தமிழகத்தில் கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக நாம் ஏமாந்தது போதும். தேர்தல்களில் சீட்டுக்காக இன்னொரு கட்சியுடன் கையேந்தும் நிலை மாறி கூட்டணியில் சீட்டுகளை நாமே பிரித்துக் கொடுக்கும் நிலைக்கு வர வேண்டும் என்று அண்மையில் தமிழக CONGRESS கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருந்தார். இது திமுக CONGRESS இடையே கூட்டணி விரிசலை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டது. இதற்கிடையே செல்வ பெருந்தகையின் இந்த பேச்சு குறித்து திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவிக்கையில், இதுபோன்று பேசுவது அவர்களின் CONGRESS கமிட்டி தலைவர்களின் வாடிக்கைதான். செல்வ பெருந்தகையின் கருத்து அவரின் ஆசை, அது நிறைவேறுமா இல்லையா என்பது மக்களின் கையில் தான் உள்ளது. மக்கள்தான் CONGRESS செல்வாக்கை முடிவு செய்வார்கள் என்று பதிலடி கொடுத்திருந்தார். இந்நிலையில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை அளித்துள்ள விளக்கத்தில், கட்சியை வலிமைப்படுத்துவது என்பது வேறு, தேர்தல் கூட்டணி என்பது வேறு. தமிழகத்தில் பல கட்சிகள் ஆட்சி அமைப்போம் என்று கூறும்போது நாங்கள் CONGRESS ஆட்சி அமைப்போம் என்று கூறுவதில் எந்த தவறும் இல்லை. இதனால் கூட்டணியை எந்த விதத்திலும் பாதிக்காது. திமுகவுடன் நாங்கள் தோழமையோடு தான் இருக்கிறோம்.